உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. முதலிலே விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் யார்? சோதனை வேதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள், யாராலும் முடிக்க முடியாத வேலைகளை எடுத்து முடிக்கக்கூடியவர்கள், பலர் அறியாத ரகசியங்களை அறிந்தவர், கோபம் உடையவர்கள், நல்ல குணம் உடையவர். அப்படிப்பட்ட விருச்சக ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள், விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்கள்தான் இந்த விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த மாதத்திலே மூன்று பெயர்ச்சி, ஒன்று சூரியனின் பெயர்ச்சி, இன்னொன்று புதனின் பெயர்ச்சி, இன்னொன்று சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த செப்டம்பர் மாதத்திலே நிகழக்கூடியது. இந்த செப்டம்பர் மாதத்திலே விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்து பேர் எடுக்கும் விருச்சக ராசி அன்பர்களே, நீங்கள் நிதானமாக செயல்படுவதன் மூலம் பல காரியங்களை சாதிக்கும். இந்த மாதம் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். தனாதிபதி குரு ஏழாவது ஸ்தானத்தில் இருப்பதால் தைரியம் அதிகரிக்கும். சகோதரருடைய வகையிலே மிக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகள் கிடைக்கும். எதிலும் லாபம் கிடைக்கும். மன தெம்பு உண்டாகும். வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூடும். வாக்கு வன்மையால் காரியம் கைகூடும். ஆன்மீக எண்ணம் உண்டாகும். தொழில் வியாபாரம் நல்ல நிலைக்கு உயரும். போட்டிகள் நீங்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தேவையான நிதி உதவி கிடைக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். நிலுவையிலே உள்ள பணம் வந்து சேரும். நிர்வாக திறமை வெளிப்படும். மேலிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உங்களுடைய செயல்பாடுகள் ஆதரவு அதிகரிக்கும். பெண்களுக்கு மனோதைரியம் கூடும். சாமர்த்தியமான பேச்சால் எடுத்த காரியம் வெற்றி பெறும். கலை துறையினருக்கு நன்மை தீமை பற்றி கவலைப்படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்வீர்கள். போட்டிகள் மறையும். ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனை தரும். மறைமுக எதிர்ப்புகள் மறையும். உங்களது வார்த்தைக்கு மதிப்பு கூடும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக அரசியல் துறையினருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். பண வரத்து கூடும். மன குழப்பம் நீங்கும். திறமைகள் செயல்பட்டு பாராட்டை பெறுவீர்கள். சின்ன விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். நிதானமாக இருப்பது நன்மையை தரும். ராகுவின் சஞ்சாரம் பணவரத்தை தரும். வேற்று மொழி பேசும் நபரால் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி நிலை உயரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். துலா விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக விசாகம் நாலாம் பாதம் உடையவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குடும்பத்திலே குதூகூலம் அதிகரிக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். கடந்த காலமாக தடைப்பட்டு வந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். அதுவும் நல்ல வரனாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விருச்சிக ராசியை உடையவர்களுக்கு விருந்து விழா என சென்று வருவீர்கள். குடும்பத்தின் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாய் மறையும். தம்பதிகளிடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பிரிந்திருக்கும் குடும்பம் ஒன்று சேரும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் பின்தங்கிய நிலை மாறி முன்னேற்றம் காண்பார். கேட்டை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமை மேம்படும். கோரிக்கைகள் நிறைவேறும். விரும்பிய இடத்திற்கு பணியிடை மாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரும். வேலையின்றி தவிக்கும் படித்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கின்ற பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன?
இந்த செப்டம்பர் மாதத்திலே செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றவும். அதற்ற கிழமை வளர்பிறை திங்கள் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. அதற்ற தினங்கள் செப்டம்பர் பதினெட்டு பத்தொன்பது. அதற்ற திக்கு வடக்கு, அதற்ற வண்ணம் சிகப்பு வெள்ளை, அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது ஆறு மூன்று ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதிலே அற்புதமான ஆறு பாகங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஜோதிட சிறுகுறிப்பு, பஞ்சாங்கம் குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார பலன், ராசி பலன் என்பதை எல்லாம் அதிலே இணைக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. கருத்துகள் பொதுவானதாக இருப்பதா நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு அற்புதமான இந்த பதிவுகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறை முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து நீங்கள் உங்கள் பணியை செவ்வனவே செய்யும் பொழுது உங்களுடைய புண்ணிய வங்கியிலே உங்கள் புண்ணியம் உயரும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.